எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். நம்ம ஜோதிட சதா காணொலியில் வந்து காணொலியை பார்க்குற நண்பர்கள் நிறைய பேர் வந்து நான் லாட்ரியில் வின் பண்ணணும், எனக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அதிர்ஷ்ட எண்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக வந்து ராசிகளுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பதிவு அப்படிங்கிறது வந்து 12 ராசிகளுக்கும் நான் போட்டிருக்கிறேன். அந்த 12 ராசிகளுக்கான அதிர்ஷ்ட எண்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொன்னால் அந்த பதிவுகளை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரவங்களும் அந்த அதிர்ஷ்ட எண்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது இந்த ஜூலை மாதத்திற்கான அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறத வந்து நானே மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஒரு பதிவாக நான் போட்டிருக்கிறேன். இந்த மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசிக்காரவங்க உங்களுக்கான ஜூலை மாதத்துக்கான அதிர்ஷ்ட தேதிகளை நீங்கள் அதில் போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் வந்து கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசிக்காரவங்களுக்கு நான் அதிர்ஷ்ட எண்களை வந்து சொல்லி பதிவிட்டிருக்கிறேன். எல்லா மாதத்திலையும் எல்லா நாட்களும் கிரக பலம், நட்சத்திர பலம் வாய்ந்த நாட்களாக இருக்காது. ஏன்னா உங்களுக்கே சாதாரணமாகவே தெரியும். ஒரு நாள் சந்திராஷ்டம நாள் அப்படின்னுவாங்க. அதில் வந்து நம்ம முக்கிய முடிவுகள், முக்கிய வேலைகளை வந்து நம்ம தவிர்த்துடணும் அப்படிங்கிறது. காரணம் என்னென்னா அந்த நாள் நமக்கு உகந்த நாளாக இருக்காது அப்படிங்கிறது. கரிநாள் அப்படின்னு சொல்லி ஒரு நாளை சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து சுபகாரியங்களை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நல்ல சில விஷயங்களுக்காக, நல்ல சில காரியங்களுக்காக, நல்ல சில வேலைகளுக்காக, நல்ல சில முயற்சிகள் வெற்றி பெறுறதுக்காக வந்து சில நாட்கள் அப்படிங்கிறது ஒரு பலம் வாய்ந்த நாட்களாக இருக்கும் அப்படிங்கிறதான். அந்த நாட்களை நாம் தேர்ந்தெடுத்து நாம் நமக்குண்டான காரியத்தை செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதான். இதுக்கு முன்னாடியும் ஒரு சின்ன விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். அதாவது நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குதா, நமக்கு யோக பலன் இருக்குதா, நம்ம லாட்ரியில் வின் பண்ணுவோமா, இல்லை நம்ம நினச்ச காரியம் நடக்குமா, இல்லை நம்ம எதிர்பார்த்தது நடக்குமா இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் எல்லாத்துக்குமே இருக்கும். அது எல்லா நேரங்களும் நமக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் நடக்காது. ராசி பலனில் வந்து பொதுவாக அந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்காரவங்களாம் இந்த மாதத்தில் ஆக ஓஹோன்னு வந்துடுவாங்க. கண்டிப்பாக ஒரு ராசியில் இப்போ 1 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் 100 பேருக்கு தான் அது பலம் பொருந்துறதாக இருக்குது. இல்லாட்டி ஒரு 1000 பேருக்கு பொருந்தும், இல்லாட்டி 1,00,000 பேருக்கு பொருந்தும். பாக்கி இருக்கிற ஆள்களுக்கு அது பொருந்தாது. காரணம் என்ன? அதாவது ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். ஆனால் ஜென்ம ஜாதக பலன் அப்படிங்கிறது முடிவான விஷயம்.
உங்களுடைய ஜென்ம ஜாதகங்களில் உங்களுக்கு யோகாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் தற்போது நடைமுறையில் இருந்தால் இந்த கோச்சார ராசி பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக பொருந்தும். உங்களுக்கு நடைமுறையில் யோக தசைகளே இல்லை, யோக புத்திகளே இல்லை அப்படின்னு சொன்னால் எத்தனை ராசி பலன் பார்த்தாலும் உங்களுக்கு அது பொருந்தாது. இதை மட்டும் நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் ராசி பலனை பார்த்துட்டு எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, நீ சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்குது, நாங்கள் உங்களை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளெல்லாம் கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு நான் சொல்கிற ஒரே விளக்கம் புரியுதுங்களா? இதுதான் உங்களுக்கு நடைமுறையில் யோகத்தை தரக்கூடிய நல்ல செயல்களுக்கு உங்களை பக்கபலமாக கொண்டு செலுத்தக்கூடிய உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிற யோக கிரக பலன்கள் நடந்தால் மட்டும்தான், அந்த தசை தசாபுத்திகள் நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது சப்போர்ட்டிங்காக இருக்கும். ஒருத்தர் கடன் படுகிறார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தசை தசாபுத்தி அவரை கடன் பட வைக்கும். ஒருவர் கடனிலிருந்து மீள்கிறார் என்றால் கண்டிப்பாக அந்த தசை தசாபுத்தி அவருக்கு கடனிலிருந்து மீட்டு கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு கிரக பலம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். வெறும் ராசி பலனை மட்டும் வச்சு நாம் எந்த ஒரு முடிவுக்கும் நம்ம வந்துடக்கூடாது. அந்த ராசி பலனோடு சேர்த்து உங்கள் சுய ஜாதக பலனையும் இணைச்சு பலன் பார்த்தா தான் உங்களுக்கு அது தெளிவாக புரியும். சரிங்களா? அதையே தான் நான் இந்த பதிவிலும் உங்களுக்கு அதைத்தான் சொல்கிறேன். நான் அதிர்ஷ்ட தேதிகள் கொடுத்துருக்கிறேன், அதிர்ஷ்ட எண்கள் கொடுக்குறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி விரும்புகிறீங்க. எனக்கு இருக்கிற எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு, கடன் பிரச்சனைகளுக்கு எனக்கு ஒரே ஆப்ஷன் இந்த அதிர்ஷ்டம் மட்டும்தான். அந்த அதிர்ஷ்டத்தில் வந்து ஏதாவது எனக்கு ஒரு பண வரவு கிடைச்சா என்னுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும் அப்படின்னு சொல்லி நான் பிரச்சனையிலேருந்து விடுபட்டுருன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கக்கூடிய அமைப்பு தான். நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால் வந்து அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தி, அதிர்ஷ்ட தேதிகளை பயன்படுத்தி நாம் வந்து ஒரு போட்டி பந்தயங்களை நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக கலந்துக்கிறலாம். அதற்கான வாய்ப்புகளை நமக்கு கிரக அமைப்புகள் கொடுக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து தேவையில்லாத பண விரயங்களை வந்து நம்ம தவிர்த்துடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சே தீரணும். ஏன்னா நிறைய வந்து பரிசு சீட்டுகளை வாங்கி வாங்கி பண விரயம் அப்படிங்கிறது அதிகமாகவே ஆகிட்டு இருக்கும். நமக்கே டைம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதை வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் நல்ல நேரத்துலையும் கெட்ட நேரம் இருக்குது, கெட்ட நேரத்துலையும் நல்ல நேரம் இருக்குது அப்படிங்கிறது தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அப்போ நமக்கு நேரம் நல்ல நேரம் ஆரம்பமாகுதுன்னா கண்டிப்பாக வரும், நேரம் சரியில்லைன்னா கண்டிப்பாக போகும். இதை வந்து ஜாதகத்தின் மூலயமாக தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் 93 639 79 179 இந்த எண்ணிற்கு நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்துக்கான தொடர்பை நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதக பலனை பார்த்து நீங்கள் எப்படி இருக்குது நிலவரம் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். எப்போ எனக்கு இந்த பிரச்சனை தீரும், எப்போ எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும். அதை நம்ம தெளிவாக சொல்லலாம். A to Z நீங்கள் விளக்கம் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? இப்போ நாம் இந்த பதிவில் வந்து கடகராசிக்கு அதிர்ஷ்ட எண்கள் பற்றி அதிர்ஷ்ட தேதிகள் பற்றி பார்க்க போகிறோம். கடகராசிக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற வந்து இந்த ஜூலை மாதத்தில் வந்து 2ஆம் தேதி, 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 16ஆம் தேதி, 21ஆம் தேதி, 31ஆம் தேதி. அதாவது 2, 4, 13, 16, 21, 31 இந்த தேதிகள் எல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான தேதிகள், நல்ல பலன்களை தரக்கூடிய தேதிகள். நீங்கள் தாராளமாக லாட்டரிக்காக மட்டும் கிடையாது, ஏதாவது உங்களுடைய விஷயமாக, உங்களுடைய காரியமாக, இந்த விஷயமாக நீங்கள் வந்து இதில் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த தேதிகளில் நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களுக்கு அது யோக பலனை தரும். அந்த காரியம் சக்ஸஸாக இருக்கும். புரியுதுங்களா? கண்டிப்பாக நீங்கள் இந்த தேதியில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கங்க. அதேமாரி கடக ராசிக்காரவங்களுக்கு வந்து இந்த ஜூலை மாதத்தில் வந்து சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு 3 தேதிகள் இருக்குது. 23, 24, 25 இந்த 3 தேதிகள் வந்து கடகராசிக்காரவங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். இந்த தேதிகளை வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் அப்படிங்கிற வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகாது. தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகளை வந்து நம்ம தலையிடக்கூடாது. அதனால் வந்து நாம் உண்டு நாம் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நாம் விடுபட்டுடலாம். அப்போ இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கிற வந்து நம்மளை கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தக்கூடிய நாட்கள். புரியுதுங்களா? அதுக்கப்புறமா சிம்மராசி நண்பர்கள், சிம்மராசி நண்பர்களுக்கு வந்து 1, 9, 10, 18, 28, 30, 31. 1, 9, 10, 18, 28, 30, 31 இந்த நாட்கள் எல்லாம் சிம்மராசிக்காரவங்களுக்கு மிக அருமையான நாட்கள், அருமையான தேதிகள். இந்த தேதிகளில் நீங்கள் எந்த ஒரு முயற்சினாலும் செஞ்சாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த சிம்மராசிக்காரவங்க அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த தேதிகளை நீங்கள் பயணித்தால் உங்களுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் இந்த தேதியில் உங்களுடைய புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 25, 26, 27. இந்த 25, 26, 27 தேதிகள் அப்படிங்கிற வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் வந்து முக்கிய முடிவுகளை வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. புதிய முயற்சிகளை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க. அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நம்ம தலையிடக்கூடாது. நாமளே சும்மா இருந்தாலும் சில பிரச்சனை நம்ம தேடி வரும். அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி போகிற அளவுக்கு நம்ம மௌனமாக இருந்துட்டோம்னா சரியாக போகும். சரிங்களா? அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்ன சொல்லுது, கவனமாக இருங்கள் அப்படிங்கிற மட்டும் நமக்கு அறிவுறுத்துது. அதுக்கப்புறமா கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களுக்கு வந்து 5, 6, 9, 11, 12, 17, 30. 5, 6, 9, 11, 12, 17, 30 இந்த தேதிகள் எல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகளை நீங்கள் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தி ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நாம் சக்ஸஸ் ஆகலாம். அதாவது லாட்டரிக்காக மட்டும் கிடையாதுங்க, எல்லா விஷயங்களுக்குமே உங்களுக்கான சொந்த முயற்சிகள், சொந்த காரியங்களுக்காக நீங்கள் இதில் ஒரு உதாரணமாக வந்து நம்ம ஒரு விஐபியை சந்திக்க போனாலும் இந்த நாளில் போய் பார்த்தா தான் நமக்கு அது சக்ஸஸாக இருக்கும். அவரை பார்த்து அவர் நம்ம காரியத்தை சாதிக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ பொதுவாக எல்லா விஷயங்களுக்கும் இந்த தேதிகளை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த ஜூலை மாதத்தில் இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருந்து வெற்றியடை வைக்கும் அப்படிங்கிற தேதிகள் தான் உங்களுக்கான இந்த ஜூலை மாதத்திற்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மாதத்தினுடைய தொடக்க நாள் 1, 2, 27, 28, 29 இந்த தேதிகள் அப்படிங்கிற வந்து சந்திராஷ்டமத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். அதனால் வந்து இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக புதிய முயற்சிகளெல்லாம் தவிர்த்துட்டு, முக்கிய முடிவுகளை தவிர்த்துட்டு நீங்கள் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டம நாட்களை வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு தேடி வரும். நாம் சரியாக தான் இருப்போம், ஆனால் அது ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதில் வந்து நம்ம கவனமாக பார்த்து ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து நண்பர்களே, இதில் வந்து அதிர்ஷ்ட தேதிகள் 3 ராசிகளுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அதிர்ஷ்ட தேதிகளை நீங்கள் பயன்படுத்துங்க. என்ன இருந்தாலும் நமக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு இருக்கா இல்லையான்ற செக் பண்ணுறதுக்கு சுய ஜாதகங்களையும் ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கங்க. அப்படி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத வீண் விரயங்களில் நாம் சிக்காமல் இருக்கலாம். அந்த வீண் விரயங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த பணத்தை நம்ம சேமிக்கலாம். புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த நாட்களை எல்லாம் பயன்படுத்தி உங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.